நம்மளுடைய திடீர் தளபதி, சின்ன தளபதி அப்படின்னு செல்லமா மக்களால் கூப்பிடப்படக்கூடிய sivakarthikeyan நடிப்பில் வெளியான மதராசி படத்தை தாங்க பார்க்க போறோம். நம்மளுடைய தளபதி வந்து sivakarthikeyan கையில துப்பாக்கியை கொடுத்தாலும் கொடுத்தாரு. சிவா வந்து இதுக்கப்புறம் நான் நடிக்கிற படங்கள் எல்லாமே துப்பாக்கி கலாச்சாரம் சம்பந்தப்பட்ட படமா தான் இருக்கும் அப்படின்னு கங்கணம் கட்டிட்டு இருப்பாரு போலங்க. இந்த படம் ஃபுல்லாமே வந்து துப்பாக்கி சம்பந்தப்பட்ட சீன்கள் தான் அதிகமாவே இருந்துச்சுன்னே சொல்லலாம்.
தமிழ்நாட்டுக்கு ஆறு கார்கோ ட்ரக்ஸ் ஃபுல்லா லோக்கல் மேட் இல்லீகல் கன்ஸ் வந்துட்டு இருக்கு.
சில பேர் இருக்காங்க, இந்த படம் வந்து துப்பாக்கி மாதிரி இருக்குங்க, துப்பாக்கியோட சூப்பரா இருக்கும், துப்பாக்கி டூ இந்த படம் அப்படின்னு சில பேர் பில்டப் எல்லாம் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா உண்மையா நீங்க கேட்டீங்கன்னா இந்த படம் துப்பாக்கி அளவுக்கெல்லாம் வரவே இல்லைங்க. படம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா வந்து பைத்தியக்காரத்தனமான வேடங்கள்ல வந்து நம்மளுடைய sivakarthikeyan வந்து நடிச்சிருக்காருங்க.
நக்கல்யா அவனுக்கு.